சமீபமாக சுச்சி அவர்கள் நிறைய பேரை பற்றி நிறைய தகவல்களை வந்து வெளியே சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த விஷயங்கள் பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்கு. மக்கள் எல்லாருமே அதை வந்து ரொம்ப தீவிரமாக பார்த்து அவங்களுடைய கருத்துக்களை வெளியே சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் கஸ்தூரி அவர்கள் இதை எதிர்த்து அவங்க ஒரு சேனலில் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டியில் அவங்க சுச்சியை எதிர்த்து நிறைய கருத்துக்கள் சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, முதல்ல வந்து கார்த்திக் குமார் பற்றி இவங்க இவ்வளோ விஷயங்கள் சொல்கிறாங்க அப்படின்னா, கார்த்திக் குமார் கூட 14 வருஷங்கள் வாழ்ந்ததுக்கு அப்புறம் தான் அவர் கே அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்ததா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்னா முதல்ல 1-2 வருஷத்துலேயே இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஏன் சொந்தக்காரங்களில் கூட ஒரு பெண்ணுக்கு வந்து இந்த மாதிரி தான் நாங்கள் தெரியாமல் கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம், ஆனால் திருமணமாகி ஒரு வருஷத்துலேயே நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். ஏன் சுசித்ரானால இதை வந்து கண்டுபிடிக்க முடியலையா, ஏன் இவ்வளோ டைம் எடுத்துக்கிட்டாங்க, இதெல்லாம் வந்து பொய்ன்னு சொல்லி கேட்குற உங்களுக்கே தெரியலையா, அவங்க விஷயங்களை சொல்கிறாங்களே தவிர்த்து ஆதாரம் எதுவுமே காட்டின மாதிரி தெரியலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது மட்டும் இல்லாமல் சரி சுச்சி சொல்கிறது நம்ம உண்மை அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஆனால் இப்போ அவர் இன்னொரு பெண்ணை திருமணம் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரியான புகைப்படங்களை அவங்க சோஷியல் மீடியாவில் அவங்க ஷேர் பண்ணிட்டு தானே இருக்காங்க. அப்போனா இப்போ கூட இருக்கிற ஒய்ஃப் வந்து பொய் சொல்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது மட்டும் இல்லாமல் கார்த்திக் குமார் அவர்களுடைய மதத்தினாலையும் அவருடைய ஜாதினாலையும் தான் இவங்க யாருமே வந்துட்டு கார்த்திக் குமார் சொல்கிற விஷயங்களை வந்து வெளியே கேட்டுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி இவங்க கார்த்திக் குமார் அவர்களுக்கு ஆதரவாக பேசுகிறாங்க. இது மட்டும் இல்லாமல் தனுஷ் மற்றும் ஐஸ்வர்யா தம்பதியை பற்றி பேசும்பொழுது ஐஸ்வர்யா ஒரு நல்ல தாய் அப்படின்னு சொல்லி நான் பார்த்துருக்கேன், என் கண் வழியாக நான் பார்த்துருக்கேன், அவங்க ஒரு நல்ல தாய் தான், இவங்க எப்படி ஒரு அம்மாவை வந்து நல்ல அம்மா இல்லை அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு தோன்ற விஷயங்களெல்லாம் இவங்க சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் செலிபிரிட்டிஸினுடைய ரொம்ப அந்தரங்க விஷயங்களை, ரொம்ப பர்சனலான விஷயங்களை இவங்க எப்படி வந்து வெளியே இப்படி தான் அப்படி தான் சொல்லலாம், அவங்க சொல்றதெல்லாம் உண்மையாக கூடவே இருக்கட்டுமே, ஆனால் இதெல்லாம் எப்படி வெளியே வந்து அவங்க இவ்வளோ பர்சனலான விஷயங்களெல்லாம் வெளியே சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பயில்வான் அவர்கள் வந்து ரொம்ப தவறானவர் தான், அவரை எனக்குமே பிடிக்காது தான். ஆனால் அவரை வந்து இவங்க எப்படி வெளியில் அவர் பண்ணுறதே தானே இவங்க திருப்பி அவங்களுக்கு பண்ணுறாங்க, இவங்க எப்படி அவங்கள பற்றி இவ்வளோ தவறான விஷயங்களெல்லாம் வெளியே பேசலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பயில்வானை எனக்கும் தான் சுத்தமாக பிடிக்காது. நான் வந்து கோர்ட்டில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து கேஸ் கொடுத்து அதுக்கு காசு செலவு பண்ணுறதுக்கு கூட அவர் ரொம்ப தரம் தாழ்ந்தவர் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதனால தான் நான் வந்து பயில்வான் அவர்களை பற்றி நான் வெளியே பேசல. சுச்சி அவர்களை வந்து இந்த மாதிரி இன்டர்வியூஸில் பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சுச்சிக்கு தேவை மீடியா அட்டென்ஷன் கிடையாது, மெடிக்கல் அட்டென்ஷன் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி அவங்கள ஒரு ஷோவில் ரொம்ப நல்ல நிலையில் பார்த்துருக்கேன், இவங்க அதிலிருந்து மாறி வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்களை அவங்க சமீபமாக ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாங்க. இதுக்கு கீழே மக்கள் கமெண்ட் செக்ஷனில் இவங்களை என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க அப்படின்னா, உண்மைகள் வந்து எப்பயுமே கசக்கத்தான் செய்யும். ஒரு பொண்ணு வந்து அவங்களுடைய கஷ்டத்தை வந்து வெளியே சொல்லும்பொழுது உங்களால் ஏன் அதை ஏற்றுக்க முடியல, நீங்கள் இதுக்கு நடுவில் எதுக்கு கார்த்திக் குமாரனுடைய ஜாதி மதம்லாம் எதுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு வரீங்க? ஒரு பெண் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் அந்த விஷயத்தை பற்றி மட்டும் தான் பேசணுமே தவிர்த்து இதனால் இந்த விஷயத்தை ஏற்றுக்க முடியல அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மெடிக்கல் கண்டிஷன் தேவைப்படுறது உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உண்மையை யார் சொன்னால் என்ன, நீங்கள் பேசாமல் இருங்க அந்த மாதிரியான விஷயங்களையும் சுசித்ரா வந்து ரொம்ப ஜென்யூனாக தான் பேசுகிறாங்க. அவங்க பேசுறது எந்த தப்பும் இருக்கிற மாதிரி எங்களுக்கு தெரியல. நீங்கள் வந்துட்டு ஆங்கர் கேட்குற கொஷனுக்கு பதில் சொல்லாமல் நீங்கள் வேற என்னென்ன விஷயங்களோ பேசுறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் நிறையா பேர் கஸ்தூரி அவர்களை கிழிச்சு எடுத்துட்டு இருக்காங்க. இதுதான் இப்போ சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரலாக ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்க நியூஸ். இந்த மாதிரி நிறையா நிறையா சினிமா அப்படின்னு சொல்லி நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் ஸ்டே டியூன்ட். பை.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.